உலகம் முழுவதும் பறந்து விரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு இது உங்களுடைய ஜோதிட ஆசான் யூடியூப் சேனல் வழியாக உங்களை வரவேற்பதிலும் சந்திப்பதிலும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேங்க. இந்த வீடியோ பதிவில் நான் பார்த்து கொண்டிருப்பது அக்டோபர் மாத ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் அதில் வரக்கூடிய இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களுக்கும் துல்லியமான கணிப்புடன் இந்த வீடியோ பதிவானது பதிவிட உள்ளதுங்க. நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதிய நபராக இருந்தால் கீழே தெரிகிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர பெல் எடுத்து ஆள் வரும் ஆள் கொடுத்து வச்சிருங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துருங்க. இது பன்னிரெண்டு வீடுகளில் நமக்கு பதினோராவது வீடாகவும் சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்ட அன்பார்ந்த கும்பராசி நேயர்களுக்கும் அதில் வரக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த வீடியோ பதிவில் நம்ம பலன்கள் பார்க்க இருக்கிறோம். கிரகங்கள் என்ன, கிரகங்களுடைய சஞ்சாரம் என்ன, கிரகங்களை ஆராய்ந்து பார்க்கும்போது துல்லியமான கணிப்புடன் இந்த வீடியோ பதிவாக வருதுங்க. உங்களுக்கு கிரகனுடைய மாற்றத்தை பொறுத்து உங்கள் பலன்கள் எப்படிப்பட்ட பலன்கள் மற்றும் பரிகாரத்தை அளித்தர இருக்கிறார். நீங்கள் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் லைக் பண்ணுற விதம் அடுத்தடுத்து நல்ல ஒரு ஒரு மோட்டிவேஷத்தையும் ஒரு ஆர்வத்தையும் தூண்டுதமாக இருக்குது இந்த காலகட்டம். கிரகனுடைய சஞ்சாரம் கிரகங்களை பார்க்க இருக்கிறோம். ராசியிலே உங்களுடைய ராசியில் சனி இருப்பதால் ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமாக மாதமாக இந்த மாதம் சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நீச பங்க ராஜ யோகத்தால் மாறக்கூடிய மாற்றங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க இருக்கிறோம். சனியோடைய பார்வை தான் வீட்டில், அதாவது கும்பராசிக்கு அதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் தன்னை வீட்டில் வக்கரமற்ற உட்கார்ந்திருக்கார். வக்கரம் எல்லாம் நல்லா சிறப்பாக ஒரு மாதமாக இருக்கும். வக்கரப்பட்ட ரொம்ப கவனமாக கூடுதல் கவனம் தேவைங்க. ராகுடன் இணைந்து சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். பஞ்சமஸ்தானத்தில் குரு, அஞ்சில குரு இருக்கிறதால ரொம்ப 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 உங்களுக்கு லாபகரமாக மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க. கலஸ்திரஸ்தானத்தில் சுக்கிரனும் கேதும் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். இப்படி ஏழாம் இடத்துல சுக்கிரன் கேது இருக்கிறதால மனைவிடத்தில் சற்று வாக்குவாதங்கள் அதிகப்பட்டு கொஞ்சம் கொஞ்சம் சஞ்சலங்கள், மன சஞ்சலங்கள் ஏற்படுகிற ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. அஷ்டமஸ்தானத்தில் சூரியன், இப்போ எட்டாம் இடத்துல சூரியன் இருப்பதால உங்களுடைய தகப்பனார் வழி உடல் ஆரோக்கியம் இதெல்லாம் கொஞ்சம் சற்று கவனமாக இருப்பது நல்லது. எட்டில் பார்ப்பதாறு அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் இருப்பது ரொம்ப ரொம்ப கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க. செலவுகள், மருத்துவ செலவுகள் எல்லாம் ஏற்படக்கூடிய காலகட்டங்க. பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் புதன் என கிரகங்கள் உள்ளன. இம்மாதம் கிரக மாற்றத்தை பொறுத்தவரையில் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று பஞ்சமஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் அதிசாரமாக ரணரோண ரோகஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். இப்ப பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று கலஸ்திரஸ்தானத்தில் இருந்த சுக்கிர பகவான் எட்டாம் இடத்தில் அஷ்டமஸ்தானத்திற்கு மாற இருக்கிறாருங்க. உடைய பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று எட்டாம் இடத்தில் இருந்த அஷ்டமஸ்தானத்தில் இருந்து சூரியன் ஒன்பதாம் இடத்திற்கு பாக்கியஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று பாக்கியஸ்தானத்தில் இருந்த செவ்வாய் புதனும் தொழில் ஸ்தானத்திற்கு மாறுவதும் ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. ஒரு ஜாதகருக்கு தொழில் ஸ்தானத்தில் புதன் இருப்பதால நல்ல ஒரு அதாவது நல்ல நிறைய நிறைய விஷயங்களை யோசிப்பதன் மூலம் பத்து ரூபா லாபத்தை பெறக்கூடிய மாதமாக இந்த மாதம் பார்க்கறதுங்க. நீச பங்க ராஜ யோகத்தால் வரக்கூடிய மாற்றங்கள் என்ன இந்த மாதம் உங்களுக்கு பார்க்க இருக்கிறோம். அதாவது கும்பராசி என்பவர்கள் கண்டிப்பாக வீடியோ பார்க்க அனைவரும் லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இந்த மாதம் காரியங்கள் முடிவதில் தாமத போக்கு காணப்பட இருக்குதுங்க. தேவையற்ற மன சஞ்சலம் உண்டாக இருக்குதுங்க. யாரையும் நேருக்கு நேர் எதிர்க்காமல் அனுசரித்து செல்வது நன்மை தரும் மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்கு. தொழில் வியாபாரம் மெத்தனமாக காணப்பட்டாலும் பணவரை எப்போதும் உங்களுக்கு சராமரியாக வந்து கூடிய மாதமாக இந்த மாதம் பார்க்க இருக்கிறோம். புதிய வாடிக்கையாளர்கள் நிதானமாக பேசி வியாபாரம் செய்வதில் ஆர்வம் காட்ட போறாங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சல்களும் டென்ஷன்களும் ஏற்பட்டு நீங்க இருக்குதுங்க. பெண்களுக்கு யாரையும் எதிர்த்து கொள்ளாமல் அனுசரித்து செல்வது நன்மை தரும் மாதமாக இந்த மாதம் பார்க்க இருக்கிறோம். கலைத்துறையினருக்கு இந்த மாதம் அதாவது கூடுதல் கூடுதலாக நீங்கள் உழைக்க வேண்டியிருக்கும். யாரிடமும் சண்டை சச்சரவுகள் எதுவும் ஏற்படாமல் பார்த்துங்க. உங்களுக்கு வாய் வாய்ப்புகள் அலைமுதல் இருக்குதுங்க. அரசியல் துறையினருக்கு இருப்பவர்கள் மேலிடத்தினுடைய கருத்து வேற்றுமை உண்டாக இருக்குதுங்க. ரொம்ப ரொம்ப கவனமாக பேசுவது நல்லது. அடுத்தவரை பேச விட்டு வேடிக்கை பார்ப்பது இந்த காலம் நல்லா இருக்குங்க. நீங்கள் பேசிக்கொண்டு நீங்களே மாட்டிக்கொள்ள வேண்டாம். மாணவர்களுக்கு விளையாட்டு போட்டிகளில் கலந்து கொள்பவர்கள் கவனமாக இருப்பது நல்லது. பாடங்களை முடிப்பதில் கூடுதல் கவனம் தேவைங்க. ஆசிரியத்தில் பேசும்போது நிதானமும் தேவைங்க. தேவையில்லாமல் பேசிக்கொண்டு ஆசிரியிடம் கொஞ்சம் சற்று சற்று எச்சரிக்கையாக இருப்பது நல்லது கூடிய மாதமாக இந்த மாதம் பார்க்கிறோம். கும்பராசியில நட்சத்திரம் என்று சொல்லக்கூடியது முதல் நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம். இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு மூன்று நான்கு பாதம் உடைய கும்பராசியில் வரக்கூடிய நட்சத்திரமாகும். இந்த மாதம் கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேற்றுமை உண்டாக இருக்குதுங்க. ரொம்ப கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. பிள்ளையிடம் அன்பாக பேசி பழகுவது நல்லது. டக்குன்னு கோபங்கள் டென்ஷன்கள்லாம் வரக்கூடிய மாதமாக நம்ம இதை பார்க்குறோம். பாதியில் நின்ற காரியங்கள்லாம் விரைவாக செய்து முடிக்க போறீங்க. ஏற்கனவே செஞ்சிட்டு இருக்க வேலை பாதியில் நின்னது பூரா மீண்டும் எடுத்து செய்வதற்கான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. கலைத்துறையினருக்கு ஆர்வம் அதிகரிக்கும். அரசியல்வாதிகளுக்கு மேலிடத்தில் சற்று கவனமாக இருப்பது நல்லது. எதையும் எடுத்தம் கவுத்தம் என்று வராமல் கொஞ்சம் சற்று அமைதியாக இருப்பது மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குதுங்க. அடுத்த நட்சத்திரம் என்று சொல்லக்கூடியது சதய நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம். இந்த மாதம் கடினமான பணிகளிலும் எளிதாக இருக்குதுங்க. மனோதைரியம் அதிகரிக்கும். பல யோகங்களை உண்டாகக்கூடிய மாதமாக நம்ம இந்த மாதம் எதிர்பார்க்கிறோம். நினைத்த காரியத்தை செய்து முடிப்பதில் வேகம் காட்ட போறீங்க. புத்து சாதித்தால் எந்த தடையும் தாண்டி முன்னேற போறீங்க. அடுத்த கும்ப ராசியில கடைசி நட்சத்திரம் என்று சொல்லக்கூடியது பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் இந்த மாதம். பூரட்டாதியை பொறுத்தவரை பார்க்கும்போது ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதம் மூன்று பாதம் வரை கும்பராசியிலும் கடைசி நான்காம் பாதம் மீனராசியில் வரக்கூடிய நட்சத்திரமாகும். கொஞ்சம் சற்று அமைதியாக இருப்பதும் அதாவது இந்த மாதம் எந்த ஒரு பிரச்சனையும் துணிச்சலுடன் எதிர்கொள்ள போறீங்க. எதனாலும் அது வந்தால் பார்த்துப்போம் அப்படிங்கிற ஒரு துணிச்சலும் ஒரு தைரியமும் உங்களுக்கு இருக்கக்கூடிய காலகட்டமாக பார்க்க இருக்கிறோம். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு கண்மூடித்தனமாக எதையும் செய்யாமல் விழிப்புடன் இருப்பது லாபத்தை அதிகரிக்கக்கூடிய மாதமாக நம்ம இந்த மாதம் பார்க்க இருக்கிறோம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேன்மை அடைய போகிறாங்க. பெண்களுக்கு இந்த மாதம் கல அதாவது அக்டோபர் மாதத்தில் நடக்க பலம் பார்க்கும்போது ரொம்ப குடும்பத்தில் கொஞ்சம் அனுசரணையாக இருப்பது நல்லது. யாரையும் பகைச்சு கொள்ள வேண்டாம். அந்த காலகட்டம் உங்களுக்கு அதுக்கு ஏற்ற காலகட்டமாக இல்லைங்க. வெளியோகம் வெளிநாடு பொறுத்தவரை பார்க்கும்போது இந்த காலகட்டம் வெகு நாட்களாக வெளியோகம் நீங்கள் ஏற்பாடு பண்ணிட்டு இருப்பீங்க. உங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு கொஞ்சம் சற்று பொறுமையாக இருப்பது நல்லது. வரக்கூடிய மாதத்தில் உங்களுக்கு இந்த மாதம் இறுதியில் உங்களுக்கு அதாவது வெளியோகம் வெளிநாடு போவதற்கான ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு, நீங்கள் எதிர்பார்த்த கம்பெனி எதிர்பார்த்த சம்பளத்துடன் போகிறதுக்கான ஒரு சிறப்பாக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப கவனமாக இருப்பது நல்லது. அவசரப்பட வேண்டாம் எதுலேயும். அடுத்தது இடம் பொருள் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு பொன் பொருள் இடம் வாங்குவதற்கான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. வெகு நாட்களாக திட்டமிட்டு இந்த காலகட்டம் நல்லா இருக்குங்க. அது மட்டும் இல்லை, ரியல் எஸ்டேட் பண்ணவங்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்தில் எப்படி இருக்க போகிறது, பணத்து மேல் பணம் போட்டு சம்பாதித்து கொண்டு போகிறதுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்குறோம். இப்போ பணத்து மேல் பணம் போடும்போது வட்டி கூடுறது, ரியல் எஸ்டேட் பண்ணுறது, இடம் வாங்கி இடம் விற்பது போன்ற துறையில் இருப்பவர்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் நல்ல லாபத்தை ஏற்கக்கூடிய மாற்றமாக இந்த மாதம் நம்ம பார்க்க இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வெளியீடு வெளியீடு வெளிநாடு இந்த மாதிரி ஒரு தொழில் பண்ணுறவங்க இங்கேருந்து ப பணத்தை மா பரிமாற்றம் செய்வர்கள் அந்த காலகட்டம் ரொம்ப எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. வீண் விவகாரம் தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது அந்த காலகட்டங்க. அக்டோபர் மாதத்தில் பார்க்கும்போது ஜாதகருக்கு அதாவது ஸ்ரீ பரிகாரத்தை பொறுத்த வரைக்கும் சரபேஸ்வரை ஞாயிற்று தீப ஏற்றி வழிபட்டு வர எல்லா பெரிய தடங்களும் நீங்க இருக்குதுங்க. காரிய வெற்றிக்கு வழிவகுக்கக்கூடிய காலகட்டமாக அந்த காலகட்டம் எதிர்பார்க்குறோம். சந்திராஷ்டம தினம் இந்த மாதம் அக்டோபர் மாதத்தில் சந்திராஷ்டம தினம் பத்தொம்போது இருபது இருபத்தி ஒரு தேதியில் சந்திராஷ்டம நிகழ்வு இருப்பதால் ரொம்ப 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 கவனமாக இருப்பது நல்லது. பேச்சில் நிதானம் தேவை. மனதை ஒருநிலைப்படுத்தி கொண்டு நீங்கள் மௌனம் காப்பது ரொம்ப நல்லதுங்க இந்த காலகட்டம். அதிர்ஷ்ட தினங்கள் என்று சொல்லக்கூடியது ரொம்ப ராசி நண்பர்களுக்கு இந்த தேதிகளை நீங்கள் பயன்படுத்திங்க. ரெண்டு மூன்று பயிற்சிங்க. இருபத்தி ஒன்பது முப்பது தேதிகள் தான் உங்களுக்கு அதிர்ஷ்ட தினங்கள் இருப்பதால் அந்த தினத்தில் சுப காரியங்கள் சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. நேயர்களே, கும்பராசி நண்பர்களும் அதில் வரக்கூடிய மூணு நட்சத்திரக்காரர்களும் வீடியோ பொறுமை கண்டது பண்ணுறீங்க. அடுத்தடுத்து நல்லதொரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை உங்கள் உங்கள் யூடியூப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நின்றுங்கள். நன்றி, வணக்கம்.